வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆக்சுவலாக இது இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, நான் போன வாரம் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன், ஒரு மாதிரி கிரிஞ்சித்தனமாக ஃபன்னியாக ஒன்று பண்ணோம் இல்லையா? ஸோ அது போட்டே நான் வீடியோ போஸ்ட் பண்ணாமல் இருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா, ஒரு மூணு இப்போ சென்னையிலேருந்து நம்ம கிளம்பி ரைப்பூர் வந்தோம் இல்லையா? ரைப்பூர்லேருந்து இப்போ அடுத்து ஒரு பக்கம் லோடு ஏற்றிருக்கோம். அங்கேருந்து நம்ம சென்னை போக போகிறோம். இது என்ன ஏதுன்றதை விழாவிழா வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் இது எடிட் பண்ண டைம் இல்லாதனால, ஏன்னா நம்ம லோடும் பார்க்கணும், வண்டியும் ஓட்டணும், அது ஆல்ட் ஆச்சுன்னா அந்த பஞ்சாயத்தையும் பார்க்கணும். ஸோ நிறைய இருக்குது, இந்த இந்த நிறைய சம்பவங்கள் இருக்குது இதில். அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது எதுக்கு இவ்வளோ ஹைப் தரேன் இந்த வீடியோக்கு அப்படின்னா, நான் நிறைய விஷயங்கள் இதை கற்றுக்கிட்டேன். ரைப்பூர் போனால் இப்படிலாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நான் மேக்ஸிமம் இன்றைக்கி என்ன சாட்டர்டே, நான் மேக்ஸிமம் உங்களுக்கு வெனஸ்டேக்குள்ளே இந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. மேக்ஸிமம் த்ரீ டேஸ் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு சேஃபாக பத்திரமா இருங்க. பாய் பாய்.